தேடி நிக்க வச்சு மேடை போட்டு அவரை செய்ய வேண்டும் என்ற அவரை செய்ய வேண்டும் என்ற நிக்க வச்சு மேடை போட்டு அவரை செய்ய வேண்டும் என்ற கடும் ஆவலில் உள்ளேன்.
இந்த கவுண்டமணி ஒரு படத்துல சொல்லுவார்ல, அடே கோமுட்டி தலையா, இந்த ஆளினால் அழகுராஜாவோட அழகுக்கும் அறிவுக்கும் நான் அமெரிக்காவில் பிறக்க வேண்டியவன்டா, என் போதாத காலம் என் கரகம் இந்த வர்ற பட்டிக்காட்டில் பிறந்த பழனிப்பன் சைக்கிள் வீலுக்கு பெண்ட் எடுத்துக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு புலம்புவார்ல. அந்த மாதிரி தான் இந்த காளியக்காவோட கதையும். இந்த அக்காவோட அறிவுக்கும் திறமைக்கும் பேச்சாற்றலுக்கும் இந்த காளியக்கா அமெரிக்காவில் பிறந்து அமெரிக்காவோட வைஸ் பிரசிடென்ட் ஆயிருக்கணும். அதிகபட்சமாக அமெரிக்காவோட வைஸ் பிரசிடென்ட் இல்லைனாலும் இந்தியாவில் பிஜேபியில் சேர்ந்து நிர்மலா சீதாராமன் மாதிரி இந்தியாவோட நிதியமைச்சராவது ஆயிருக்கணும். ஆனால் இந்த அக்காவோட கரகம் போதாத காலம் நாம் தமிழர் கட்சியில் சேர்ந்து இப்படி பேசிக்கிட்டு தெரியுது அப்படின்னு இந்த அக்காவை புகழ்ந்து பேசுவேன்னு மட்டும் யாரும் தப்பா நினைச்சிடாதீங்க. அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. இந்த காளியக்கா ஒரு கடைஞ்செடுத்த சல்லி தான், ஒரு அறவேக்காடு தான். ஏன் இந்த காளியக்காவை ஒரு கடைஞ்செடுத்த சல்லின்னு அழுத்தம் திருத்தமா சொல்றேன்னா, பொதுவாகவே நம்ம ஆளுங்க நாம் தமிழர் கட்சியை விமர்சனம் பண்ணும்போது சீமானையும் சாட்டை துரைமுருகனையும் பாரிசாலன் மாதிரியான ஆளுகளையும் தான் கழுவி கழுவி ஊத்துவாங்க. அதே இந்த பக்கம் இடும்பாவனம் கார்த்தி இந்த காளியக்கான்னு வந்துட்டா நம்ம ஆளுங்க கழுவாம தான் ஊத்துவாங்க, ஒரு மென்மையான அணுகுமுறையை தான் கடைபிடிப்பாங்க. அதாவது இந்த காளியக்காவும் சரி இடும்பாவனம் கார்த்தியும் சரி நம்ம சமுதாயத்தை பத்தின ஒரு டீப்பான புரிதல் உள்ள ஆட்கள் தான். ஆனாலும் அவங்க ஏன் சல்லித்தனமா பேசுறாங்கன்னா சீமானோட சகவாசம் தான் அவங்கள அப்படி பேச வைக்குது. seeman தான் இவங்களை எல்லாம் கெடுக்கிறாப்புல, இவங்கெல்லாம் ரைட் மேன் தான், ஆனா ராங் பார்ட்டியில இருக்கிறாங்க அப்படிங்கிற மோட்லயே தான் இந்த காளியக்காவையும் இடும்பாவனம் கார்த்தியும் நம்ம ஆளுங்க டீல் பண்ணுவாங்க. ஆனா எனக்கு அதுல உடன்பாடு கிடையாது. சீமானை எல்லாம் ஒரு ஆளுன்னு சொல்லிக்கிட்டு seeman பேசுறது எல்லாம் ஒரு அரசியல்னு நம்பிக்கிட்டு seeman தான் தமிழ்நாட்டை காப்பாற்ற போற கடவுள்னு கத்தாருக்கே கேட்கிற மாதிரி காட்டு கத்து க கத்துற இந்த அறவேக்காடுகளை எல்லாம் மெச்சூரான ஆட்கள்னு நம்ம ஆளுங்க எப்படி நம்புறாங்கன்னு தான் எனக்கு புரியல. ஆக்சுவலா இந்த காளியக்கா இடும்பாவனம் கார்த்தி எல்லாம் இருக்க வேண்டிய இடத்துல தான் இருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை பைத்தியங்களும் இருக்க வேண்டிய இடம் இது நாம் தமிழர் கட்சி தான். இவங்க சரியா அங்கதான் இருக்கிறாங்க. இவங்க அறவேக்காடுகள், அற பைத்தியங்கள், இவங்க அங்கதான் இருக்கணும், கரெக்டாக தான் இருக்கிறாங்க. Wrong man in right party தான், ரைட் மேன் இன் ராங் பார்ட்டி எல்லாம் ஒன்றும் கிடையாது. பைத்தியங்கள் இருக்க வேண்டிய இடம் நாம் தமிழர் கட்சி தான். இந்த பைத்தியங்கள்லாம் அங்க கரெக்டா இருக்குது, கரெக்டா தான் இருக்குது. இவங்கெல்லாம் வேற ஏதாவது கட்சியில போய் சேர்ந்து வேற ஏதாவது கொள்கையை பேசினாதான் right man in wrong party வரும். இப்போ இவங்க எங்க இருக்கணுமோ அங்கதான் கரெக்டா இருக்கிறாங்க, அவ்வளவுதான். மற்றபடி ஒரு எம்பியை எனக்கு வச்சு செய்யணும்னு ஆசையா இருக்குது அப்படின்னு காளியக்கா பப்ளிக்கா ஒரு மீட்டிங்ல சொல்லிட்டாங்க அப்படின்னு இது சம்பந்தமா நிறைய பேர் கேள்வி கேட்குறாங்க. காளியக்காவை ட்ரோலும் பண்றாங்க. ஆக்சுவலா இதுக்காக காளியக்காவை ட்ரோல் பண்ணுமா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. அப்படி செய்ய தேவையில்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா இந்த வச்சு செய்யறதுங்கிற இந்த வார்த்தை அதோட முழு வீரியத்தையும் இழந்து ரொம்ப நாள் ஆகுது. இப்ப ரொம்ப சர்வ சாதாரணமா புழக்கத்தில் இருக்கிற எல்லாரும் பயன்படுத்தக்கூடிய ஒரு வார்த்தையா அது மாறி போய் ரொம்ப நாள் ஆச்சு. இந்த வச்சு செய்யறதுங்கிற வார்த்தையோட வரலாற்று பின்னணி தான் என்ன, இதோட வீர தீர வரலாறு தான் என்ன அப்படின்னு கால சக்கரத்தை கொஞ்சம் ரிவர்ஸ்ல திருப்பினோம்னா அது நேரா கில்லி படத்துல போய் நிக்குது. கில்லி படத்துல தான் இந்த வச்சு செய்யறதுங்கிற வார்த்தைக்கு உண்டான புள்ளி போடப்படுது. அதாவது அந்த படத்துல ஹீரோயின் திரிஷாவை எப்படியாவது கண்ணாலங்கட்டியே தீர்றதுன்னு திரிஷா மேல தீராத மோகம் கொண்டு தீயா வேலை பார்த்துக்கிட்டு இருப்பாப்புல அந்த படத்தோட வில்லன் பிரகாஷ்ராஜ். ஆனா அந்த அம்மா திரிஷா பிரகாஷ்ராஜ சட்டையே பண்ணாத, போயாயோ முண்டா பனியனையும் பட்டாப்பட்டி அன்ற வேறையும் போட்டுக்கிட்டு திரியிற பரதேசி பயலான உன்னையெல்லாம் கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைச்சாலே எனக்கு வாமிட்டிங் வருதுன்னு திரிஷா பிரகாஷ்ராஜுக்கு பிடியே கொடுக்காத. ஒரு கட்டத்துல கடுப்பான பிரகாஷ்ராஜ் திரிஷாவை ஒரு மிரட்டு மிரட்டுறதுக்காக இப்படி சொல்லுவாப்புல, இந்த பாரு செல்லம், முண்டா பனியன் போடுறதுனால என்ன முட்டா பீசுன்னுலாம் நினைச்சுக்காத, நான் ஆசைப்பட்டேன்னா அடையாம விட மாட்டேன். உன் கூட சுத்திக்கிட்டு இருந்ததே ஒரு ரெட்டை ஜடை போட்ட ஒரு பொண்ணு ஒண்ணு, அதை ஒரு நாள் பார்த்தேன், அது மேலே ஆசைப்பட்டேன், அவ்வளவுதான், அதை தூக்கிட்டு போய் ஒரு வாரம் என் கண்ட்ரோலில் தான் வச்சிருந்தேன் அப்படின்னு திரிஷாவை பிரகாஷ்ராஜ் ஒரு மிரட்டு மிரட்டுவாப்புல. இந்த வச்சு செய்யறதுங்கிற வார்த்தைக்கு உண்டான வரலாறு இந்த புள்ளியிலிருந்து தான் ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் இந்த வச்சு செய்யறதுங்கிற வார்த்தை ரொம்ப நாளாக கெட்ட வார்த்தையாகவே தான் இருந்தது, பொதுவில் அவ்வளவா புழக்கத்தில் இல்லை. அப்புறமா இந்த டிக்டாக்கு இன்ஸ்டாகிராம் எல்லாம் வந்ததுக்கப்புறம் பொம்பளைகளை வச்சு செய்யறங்கிற வார்த்தையை ரொம்ப சர்வசாதாரணமாக யூஸ் பண்ண ஆரம்பிச்சதுக்கப்புறம் அப் இப்போ நண்டு சிண்டெல்லாம் அதை பேசிக்கிட்டு தெரியுது. ஸோ இந்த வச்சு செய்யறங்கிற வார்த்தை இன்னைக்கு தேதிக்கு அதோடைய உண்மையான அர்த்தத்தில் புழக்கத்தில் இல்லை, அதோடைய முழு வீரியத்தில் புழக்கத்தில் இல்லை. அதனால இதுக்காகவெல்லாம் காளியக்கா மேலே காண்டாகிறதுல எல்லாம் எந்த அர்த்தமும் இல்லை. இதையெல்லாம் தாண்டி இதே மீட்டிங்ல இதே காளியக்கா இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான மேட்ரையும் சொல்லியிருந்தாங்க. அதாவது வர்ற எம்பி எலெக்ஷனுக்கு நாம் தமிழர் கட்சி சார்பா மயிலாடுதுறை எம்பி கேண்டிடேட்டா அண்ணன் இந்த காளியக்காவை அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாரு. அப்படி ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்த அடுத்த கணமே இந்த காளியக்காளுக்கு ஏகப்பட்ட போன்கள் வந்திருக்குது. அதுலயும் குறிப்பா காங்கிரஸ் கட்சிக்காரங்க பல பேர் இந்த காளியக்காவுக்கு போன் பண்ணி எங்களோட ஓட்டு உங்களுக்கு தான், நாங்க காங்கிரஸ் கட்சியிலேயே இருந்தாலும் எங்களோட ஓட்டு நாம் தமிழர் கட்சிக்கு தான், குறிப்பா காளியக்காவான உங்களுக்கு தான் அப்படின்னு இந்த அக்கா தலை மேல அடிச்சு சத்தியம் பண்ணியிருக்கிறாங்க. மெயினா இன்னொன்னையும் சொல்லியிருக்கிறாங்க, இந்த மேட்டரை வெளியில யாருக்கிட்டையும் சொல்லிடாதீங்க அக்கா அப்படின்னு இந்த அக்கா கிட்ட ரெக்வஸ்டையும் வச்சிருக்கிறாங்க. ஆனா அதையெல்லாம் தூக்கி குப்பையில் எறிஞ்சிட்டு இந்த அக்கா இந்த மேட்டரை பப்ளிக்கா போட்டு உடைச்சிருச்சு. இதை கேட்ட உடனே நாம் தமிழர் கூமுட்ட தம்பிகள்லாம் என்னது காங்கிரஸ் கட்சிக்காரங்களே எங்க கட்சிக்கு தான் ஓட்டு போடுவாங்களா, அப்ப இந்தியாவோட அடுத்த பிரதமர் அண்ணன் seeman தானா அப்படின்னு ஆர்கசத்துல அன்றாயிரம் எல்லாம் நிலைக்காதீங்க. ஏன்னா உங்க நொண்ணனும் சரி உங்க ஒக்காக்களும் சரி இப்படி ஓலா கேபுகளை ஓட்டுறதெல்லாம் ஒன்றும் புதுசு கிடையாது. உங்க நொண்ணன் சீமா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு ஓலா கேபை ஓட்டி இருந்தாரு. நான் ஏர்போர்ட்ல இருந்து வெளியே வரும்போது அந்த ஏர்போர்ட்ல செக்யூரிட்டியா இருந்த அத்தனை மிலிட்ரிக்காரங்களும் என்னை சூழ்ந்துக்கிட்டு விடவே மாட்டேன்ட்டாங்க. நே ஒன்று குல்ஃபி ஐஸ் வாங்கி கொடுத்துட்டு போங்க, இல்லைன்னா எங்கள் அத்தனை பேர்த்துக்கும் செல்ஃபி எடுக்கிறதுக்கு கம்பெனி கொடுங்க, இது ரெண்டுல எதையாவது ஒன்று நீங்கள் செஞ்சுதானே ஆகணும் அப்படின்னு அண்ணனை அப்படியே அன்பால கொடுமைப்படுத்திட்டாங்க. அப்புறம் அண்ணன் வேற வழியே இல்லாமல் அங்கிருந்த மிலிட்ரிக்காரங்க அத்தனை பேர்த்துக்கும் செல்ஃபி எடுக்கிறதுக்கு கம்பெனி கொடுத்துட்டு தான் வந்தேன் அப்படின்னு ஒரு ஓலா கேபை ஓட்டி இருந்தாரு. அண்ணனோட செல்ஃபி எடுத்துக்கிட்ட அந்த மிலிட்ரிக்காரங்க யாருமே ஏன் பப்ளிக்லேயோ சோசியல் மீடியாவிலையோ அந்த போட்டோவை ஷேர் பண்ணவே மாட்டேங்கிறாங்க? உங்க நொண்ணனோட வீடியோ செல்ஃபி போட்டோன்னு எதை எடுக்கிற யாருமே சோசியல் மீடியான்னா என்னன்னே தெரியாமையே இருக்கிறாங்களே, அது ஏன்டா கூப்பிட்ட தம்பிகளா? பிரபாகரனோட அண்ணன் நிற்கிற மாதிரி ஒரு போட்டோவை அண்ணன் காட்டினார்ல, அந்த போட்டோவையே பிரபாகரன் உயிரோட இருக்கிற வரைக்கும் யாருமே பார்த்ததில்ல. அது எப்படின்னு தான் யாருக்கும் தெரியாது. நாம் தமிழர் அண்ணன்களும் சரி அக்காக்களும் சரி எதிர்த்தாப்புல இருக்கிறவங்களையெல்லாம் என்ன நினைச்சுக்கிட்டு பேசுவாங்க எனக்கு தெரியல. எதிர்த்தாப்புல இருக்கிற மைக்கு மாதிரியா தான் மனுஷங்களையும் நினைச்சுக்கிட்டு தான் அவங்க எல்லாம் பேசுவாங்களா எனக்கு புரியல. இந்த இடத்துல ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லணும்னு தோணுது. அதாவது நம்ம ஊர்ல இந்த அரசியல் கட்சிகள்லாம் மீட்டிங் போட்டாங்கன்னா அதுக்கு கூட்டம் கூட்டுறதுக்காக காசு கொடுப்பாங்க, பிரியாணி போடுவாங்க, சரக்கு வாங்கி கொடுப்பாங்க, இந்த மாதிரிலாம் செய்வாங்க. இதை வச்சுக்கிட்டு அண்ணன் என்ன பீத்து பீத்துவார்னா, தமிழ்நாட்டில் என் கட்சிக்கு மட்டும்தான் காசு கொடுக்காம கூட்டம் கூடும், வேற எந்த தலைவனாலையும் காசு கொடுக்காமையோ பிரியாணி போடாமையோ குவார்டர் வாங்கி கொடுக்காமையோ கூட்டத்தையெல்லாம் கூட்ட முடியாது அப்படின்னு ஒரு பீத்து பீத்துவாரு. ஆக்சுவலா நாம் தமிழர் கூமுட்ட தம்பிகளோட கம்பேர் பண்ணும்போது அரசியல் கட்சிகளோட மீட்டிங்க்கு வர்றதுக்கு காசு கேட்கிற, குவார்டர் கேட்கிற, பிரியாணி கேட்கிற அவங்கெல்லாம் எவ்வளவோ மேல எவ்வளவோ புத்திசாலிகள்னு தான் எனக்கு தோணுது. ஏன்னா அவங்க கிட்ட ஒரு தெளிவான புரிதல் இருக்குது. எப்படியும் அரசியல்வாதிகள் மீட்டிங்கை போட்டு வாய்க்கு வந்ததை தான் புழுக போறாங்க, அதனால நமக்கு நேரடியா எந்த பிரயோஜனமும் இருக்க போறதில்ல, என்ன கூந்தலுக்கு இவங்க பேசுறதையெல்லாம் நம்ம போய் வேடிக்கை பார்க்கணும், அதனால டைரக்டா அவங்க கிட்ட டீல் பேசிடுவோம். யோ உங்க மீட்டிங்க்கு வர்றோம், நீ எத்தனை மணி நேரம் என்னத்தையோ பேசிட்டு போ, எங்களுக்கு என்ன கொடுப்ப, எவ்வளவு காசு கொடுப்ப, குவார்டர் குடிப்பியா, மட்டன்ல பிரியாணி போடுவியா, சிக்கன்ல பிரியாணி போடுவியா, தெளிவா சொல்லு. அதே மாதிரியே நீ கொடுக்குற முந்நூறு ரூபாய்க்கும் ஐநூறு ரூபாய்க்கும் குவார்டருக்கும் மணிக்கணக்கால உக்காந்துருக்க முடியாது. நீங்க காலையிலிருந்து சாயங்காலம் வரைக்கும் மீட்டிங்கை போட்டு பெணாத்திக்கிட்டு இருப்பீங்க, அந்த கருமத்தையெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்க முடியாது. நீங்க கொடுக்கறதுக்கு ஒரு ரெண்டு டு மூணு மணி நேரம் உக்காந்துருப்போம், அந்த சமயமா பார்த்து வீடியோ போட்டோலாம் எடுத்துக்கங்க, அதுக்கப்புறம் நாங்கள் வந்துக்கிட்டே இருப்போம், நீ வேணா தனியாக பேசிக்கிட்டு இருக்க வேண்டியதான் அப்படின்னு அரசியல்வாதிகளோட டைரக்டா அவங்க டீல் பேசுறாங்க. அவங்கெல்லாம் எவ்வளவோ பெட்டரான புத்திசாலிகள். அண்ணன் பேசுறதெல்லாம் கடைஞ்செடுத்த பித்தலாட்டம், கடைஞ்செடுத்த அயோக்கியத்தனம், அண்ணன் பேசுறதெல்லாம் பத்து பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லாத வெத்து பேச்சு அப்படின்னு புரியாம அண்ணன் பேச்ச வாயை பொளந்து கேட்டுக்கிட்டு இருக்கிற கூமட்ட தம்பிகளை விட, யோ உனக்கு ஓட்டு வேணுமா, காசு கொடு, எவ்வளவு கொடுப்ப, உன் மீட்டிங்க்கு வந்து உன் பேச்சையெல்லாம் கேட்கணுமா, வர்றோம், ஆனா எவ்வளவு கொடுப்ப, எங்களுக்கெல்லாம் என்ன பண்ணுவ அப்படின்னு ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா அரசியல்வாதிகள்கிட்ட பேசி அமௌண்ட்டை கறக்கிற அவங்கெல்லாம் எவ்வளவோ புத்திசாலிகள். எந்த காலத்திலையும் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லாத சீமானோட பீத்த கதைகளை வாயை பொளந்துக்கிட்டு கேட்டுக்கிட்டு இருக்கிற கூமட்ட தம்பிகளை விட நாளைக்கு ஜெயிக்க போற இல்லை ஏற்கனவே ஜெயிச்சிருக்கிற அரசியல்வாதிகள்கிட்ட நேக்கா பேசி ஆயிரத்தையும் ரெண்டாயிரத்தையும் கறக்கிற அவங்கெல்லாம் எவ்வளவோ பெரிய புத்திசாலிகள்னு தான் நானும் நினைக்கிறேன். இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.